வணக்கம் என் அன்பு நேர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த சுக்கர பகவானின் வீட்டில் இருக்கும் குரு பெயர் அதாவது மே மாசம் ஒன்றாம் தேதியில இருந்து இந்த வீடியோவை அனைவரும் நல்ல மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் கேட்டதெல்லாம் கிடைக்கணும் தொட்டதெல்லாம் தொடங்கணும் வெச்சதெல்லாம் விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேன் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சி தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு இது எல்லாத்துக்குமே நாம யாகம் வளர்த்தனும் நிறைய பேர் நேரடியாவே கலந்துகிட்டு இருக்கீங்க இந்த முறையும் வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் நேரடியா கலந்துக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் புக் பண்ணிருக்கீங்க இந்த யாகம் முற்றிலும் இலவசங்க கூடவே நிறைய பேர் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சாயிரம் பேர் ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல உங்களுடைய நட்சத்திரம் பெயர் மற்றும் ஒரு வரியில உங்களுடைய கடவுளிடம் வைக்கும் கோரிக்கையை எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அது எல்லாத்தையுமே யாகத்துல ஆன்லைன்ல நாம பண்ணுவாங்க எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரான மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா சரி ஓகே நம்ம டைரக்டா விஷயத்துக்கு போவோம் இந்த குரு பயிற்சியில அதாவது குரு மற்றும் சுக்கர பகவானின் சேர்க்கையால உருவான கஜலட்சுமி யோகத்தில் குரு வலயத்துடன் ஏற்பட்ட இந்த குரு பயிற்சியில இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஆறு ராசிகள் அமர்கலமான அற்புதமான அட்டகாசமான பலன்களை பெற போறாங்க ஜோதிடத்துல குரு வலயம் என்ற விஷயம் ஸ்திர ராசிகளான ரிஷபம் சிம்மம் கும்பம் மற்றும் தனுசு ஆகிய நான்கு ராசிகள் ஏதாவது ஒரு இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னாக்கா அத குரு வலயம் அப்படின்னு சொல்லுவாங்க முக்கியமா ரிஷப ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் மகா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியவர் அப்பேற்பட்ட இடத்துல தனக்காரகன் பணக்காரகன் புத்திரகாரகன் யோகக்காரகன் அழைக்க கூடிய குரு பகவான் இருக்கிறது ஒரு சில நட்சத்திரங்கள் அதிகப்படியான நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுல முதன்மையாக இருக்கிற நட்சத்திரம் கடந்த பத்து வருஷமா கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வந்த ரிஷப வர மிருக நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டு பாதங்களும் மிதன ராசியில வர மூன்று மற்றும் நான்காம் பாதமும் மற்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கம்பேர் செய்யும் போது இவர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது அதற்கு காரணம் இந்த முறை குரு பகவான் இருக்கிற இடம் சுக்கர பகவானின் வீடு அவர்தான் இந்த நட்சத்திரத்துடைய ஒன்று இரண்டு பாதங்களுடைய ராசி அதிபதி கூடவே குரு பகவான் அவருடைய இரண்டாவது பார்வையாக மிதன ராசியில பதிக்கிறாரு அது மூன்று மற்றும் நான்காம் பதங்களுக்கு கூடுதல் சிறப்பு தரும் ஆக மொத்தம் நான்கு பதங்களுமே ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பெற போறாங்க வரலாறு காணாத வளர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க எப்பா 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 பயங்கரமான அதிரடி சரவெடியான குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க கோடிகளை குவிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அந்த அளவுக்கு பணமழை பொழியுங்க எல்லாமே வேலை இல்லாதவங்களுக்கு வேலை நல்ல வேலை கிடைக்கும் வெளிநாடு போன ட்ரை பண்ணவங்களுக்கு அது படிக்கிறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் அமோகமா நடக்கும் திருமண வாய்ப்புகள் கை கூடும் காதலர்கள் உங்களுடைய வீட்டுல இந்த காலகட்டத்துல உங்களுடைய விஷயத்த நீங்க சொன்னீங்க அப்படின்னாக்க வீட்டுல பெற்றோர்களும் சம்மதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க வேலை மாற்றம் இடமாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்னு எது வேணாலும் நடக்கலாங்க அது எல்லாமே உங்களுடைய நல்லதுக்கு தான் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறது பொருளாதார முன்னேற்றம் அடைவது பணப்புழக்கம் அதிகரிப்பது தொழிலில் லாபம் கிடைப்பது நீண்ட நாட்களுக்கு முன்னாடி கொடுத்த பணம் இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது உங்களுடைய பூர்வீக சொத்து கிடைக்கிறது இது எல்லாமே இந்த காலகட்டத்துல மிருக சிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அமையுங்க அதே நேரம் இந்த காலகட்டத்துல யாருக்குமே பணத்தை கடனா கொடுக்காதீங்க வேணா ஃப்ரீயா கொடுங்க ஏன்னா நீங்க கொடுக்கிற பணம் திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம் அதனால யாருக்குமே பணம் கொடுத்து ஏமாறாதீங்க ஒருவேளை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குரு தேசம் நடக்குது அப்படினாக்கா அடிச்சுடுங்க ஜாக்பாட் திடீர் அதிர்ஷம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைச்சே தீரும் தொழில் சம்பந்தப்பட்ட சுப கடன்கள் வாங்குவீங்க இதுவரைக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ தேவையான விஷயத்தை வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தா கூட இந்த காலகட்டத்தில் கதை கச்சிதமா செஞ்சு கொடுப்பீங்க உறவுகளிடையே இருந்த மனக்கசப்புகள் மன அழுத்தங்கள் நீங்க வேலை செய்யற இடத்துல ஏன்டா இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்தோம் பேசாம வேலையை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க நிறைய பேர் சொல்ல கொல்லாம நின்னலாமா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க இப்போ வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலங்க உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களே இந்த வேலையை விட்டு போகலாம் இல்லைன்னா அவங்க உங்களுக்கு புதவியா இருக்கலாம் நீண்ட நாட்களாக பதவி உயர்வா இருக்கட்டும் ஊதிய உயர்வா இருக்கட்டும் இப்ப குரு பகவானின் சப்போர்ட்டால ஈஸியா கிடைக்கும் ஈஸியா கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சனி திசை நடக்குது அப்படின்னாக்கா வீடு கட்டுற யோகம் இடம் மனை நிலம் வாங்குற யோகம் அதிகரிக்கும் வரவு கேட்ட செலவு இருக்கும் அதனால எதா இருந்தாலுமே சரி பக்கவா நீங்க ஹேண்டில் பண்ணலாம் புதன் திசையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பயிற்சியில அபரிவிதமான வளர்ச்சியை காண்பீங்க உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பூர்வீக சொத்துகள் இழுப்பொறியில இருந்த நில தகராறுகள்ல இருந்த விஷயங்கள் எல்லாமே விலகி சொத்து பத்திரம் உங்களுடைய பெயர்ல பதிவு செய்ய செய்யப்படும் அப்படின்னு சொல்லாங்க ருணரோக சத்து அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள் எதிரிகள் கடன் ஆகிய மூன்று விஷயத்துல இருந்து நீங்க வெளியில வர போறீங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பரா இருக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்டகாசமா இருக்கு சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக பெரிய வெற்றி பெருமூச்சு விடுவீங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செஞ்சு அதன் மூலமா பாராட்டுகளை பெறுவீங்க உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லாங்க வருமானம் நல்லா இருக்கும் செலவு அதிகரிக்கும் இருந்தா கூட செலவை விட வருமானம் அதிகமா தாங்க இருக்கும் கூட வேலை செய்யறவங்களால உங்களுடைய சூப்பர்வைசர் டீம் லீடர் மேனேஜர் நன்மை அடைவீங்க இந்த காலகட்டத்தில் மிருக சிறு நட்சத்திரக்காரர்களுக்கு இடம் வாங்குவதற்கான சூழல்கள் உருவாகும் நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு திருமணம் சீரும் சிரமமா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் புதிய வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் எதிர்பார்த்த கம்பெனில இருந்து கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, புதிய வேலையில சேர்றவங்களா இருந்தாலும் சரி, வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். பெயர், புகழ், பதவி அடைவீங்க. நீண்ட நாட்களாக திருமண வாழ்க்கையில இருந்து வந்த கணவன் மனைவிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும், அன்யோன்யம் அதிகரிக்கும். நீங்க நாட்களாக இந்த நட்சத்திரக்காரர்கள் குரு பேர்சில இருந்து உங்களுடைய தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும். அதனால உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதுசு புதுசா நிறைய விஷய உங்களுடைய தொழில நீங்க புகுத்துவீங்க எப்படிலாம் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம் எப்படிலாம் வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கலாம் எப்படி அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அதன் மூலமா ஏகப்பட்ட லாபத்தை நீங்க புடிச்சு இழுப்பீங்க அது தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி யாருக்கிட்டயாவது வேலை செய்யறதா இருந்தாலும் சரி அட்டகாசமா அற்புதமா அட்ராக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரத்துல நிறைய பேர் வெளிநாடு போறதுக்காக நீண்ட காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த காலகட்டத்துல குரு பகவான் அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு ஒருவேளை உங்களுக்கு சூரிய திசை சந்திர திசை நடக்குது அப்படின்னாக்கா குரு பயிற்சி காலகட்டத்தில் படிப்பு சார்ந்த முன்னேற்றங்கள் அறிவு ஞானம் சம்பந்தப்பட்ட அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒருவேளை உங்களுக்கு குரு திசை பொருளாதார வளர்ச்சி அபரிவிதமா பாதியில் நின்ற பணிகள் எல்லாமே திரும்பவும் இப்போ ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க அது நீங்க வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி ஏதாவது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருந்தீங்க அப்படின்னாலும் சரி தொழில் தொடங்க பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஆகும் மன நிறைவா முடிந்து அதன் மூலமா ஏகப்பட்ட லாபம் உங்களுக்கு கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சனி பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்பத்துல சுபமங்கல நிகழ்ச்சிகள் ஏகப்பட்டது நடக்குங்க காரணமே இல்லாம மனசுல ஒரு தைரியம் ஒரு தெம்பு ஏற்படும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பணம் வந்து சேருங்க அது நீங்க ஏற்கனவே கொடுத்த பணம் திரும்பி வரலாம் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரலாம் உங்களுடைய தொழில் செய்வதற்காக நீங்க அப்ளை பண்ண அந்த லோன் சாங்ஷன் ஆகி இப்போ பணம் வரலாம் நீண்ட நாட்களாக இழுப்பறியில இருந்த பிஎஃப் பணம் இப்ப வரலாம் எப்படி இருந்தாலும் சரிங்க பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும் இது வரைக்கும் நீங்க இது பாத்தீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் ஒரு இடம் வாங்கிடணும் ஒரு நல்ல கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க அதற்காக ஏற்பாடுகளை செய்வீங்க ஒரு நல்ல தொழில் அமைறதா இருக்கட்டும் நல்ல வேலை அமைறதா இருக்கட்டும் ஓவர் டைம் பண்றதா இருக்கட்டும் ஓரளவுக்கு உழைச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய லட்சியத்தை அடைவதற்கு வேகத்தை காட்டுவீங்க ஏதா இருந்தாலும் சரி டப்பு டப்பு முடிச்சு தூக்கி போட்டு அடுத்த வேலையை ஆரம்பிப்பீங்க பயங்கர சுறுசுறுப்பா துரு துருன்னு இருப்பீங்க கடந்த காலகட்டத்தில் ரெண்டு மூணு ட்ரை பண்ணி

குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட குரு பகவான் உங்களுடைய உங்களுக்கு தேவையான முக்கிய இடங்கள் எல்லாம் பாக்குறது வேலை செஞ்சாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருந்தவங்களா இருந்தாலும் சரி சிறப்பான தரமான அதிரடி சரவடியான காலகட்டமா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் இடம் மாற்றம் கிடைக்கும் போனஸ் கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சூரிய திசை சந்திர திசை இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த ஜாக்பாட் மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு

ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சாக்க நல்லா சம்பாதிக்கலாம் நினைச்சீங்க அப்படின்னாக்க அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க நீங்க வேலை செய்யற இடத்துல எல்லாரையும் விட சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு முன்னேறுவீங்க எங்கும் எதிலும் நேர்மையான ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜி பொங்கும் அப்படின்னு சொல்லலாங்க இனிமே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் தொலங்கும் பெற்றதெல்லாம் விளங்கும் இதனால் வரை நீங்கள் பட்ட அவமானம் துக்கம் துயரம் வீண்பழி கடன் மன கஷ்டம் பண கஷ்டம் உடல் நல கஷ்டம் கெட்ட நேரத்தில் ஏற்பட்ட நஷ்டம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா காணாம வரை கஷ்டப்பட்டு சம்பாதித்த சேர்த்து வைத்த பணத்தையும் நகைகளையும் ஏகப்பட்ட கஷ்டங்களால வீணடிச்சிருப்பீங்க அடகு வச்சிருப்பீங்க ஒரு சிலர் வித்து கூட இருப்பீங்க திரும்பவும் நல்லா சம்பாதிக்கும் காலகட்டம் அதன் மூலம் இழந்த அனைத்தையுமே மீட்டெடுக்கும் காலகட்டம் ஒரு சிலர் உறவுகளையும் இழந்திருப்பீங்க அதற்கு இணையான ஒரு உறவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அவர்கள் மூலமா இழந்த இழந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்க போறீங்க இருப்பீங்க அதற்கு குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு அது திருமணமா இருக்கலாம் குழந்தை பெறுவதா இருக்கலாம் காதல் நட்பு அப்படின்னு இருக்கலாம் நல்ல ஓனர் மேனேஜர் கிடைக்கலாம் அவர்கள் மூலமா நீங்க ஜெயிக்கலாம் ஏன்னா இது குருவின் பார்வையால வேற லெவல்ல அதிரி சாதிக்கும் காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி கோவிலுக்கு போவீங்க சித்தர்கள் பீடத்தை பாப்பீங்க அப்படி பாக்குறதால உங்களுக்கு மனதுல ஒரு புதுவிதமான புத்துணர்ச்சி கிடைக்கும் உங்களுடைய ரத்த ஓட்டம் சிறப்பா இருக்குங்க அதனால கிடைக்கும் சுறுசுறுப்பால நிறைய விஷயத்தை சாதிக்க போறீங்க இதுவரை நிறைய உழைத்தும் கொஞ்சமா சம்பாதித்தவர்களுக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்கும் பொறுப்பு பதவி உயர்வு ஊதிய உயர்வு வேலை மாற்றம் இடம் மாற்றம் கிடைக்கும் அப்படி இல்லனா நீங்க விரும்பின நல்ல நிறுவனத்துல புதுசா வேலை கிடைக்கும் உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு பணபலம் படைபலம் அதிகரிக்கும் நான் ஜெயிக்க பிறந்தவன் சாதிக்க பிறந்தவன்டா அப்படின்ற எண்ணத்தை உங்களுக்கு இந்த குரு பகவான் அடிக்கடி ஞாபகப்படுத்துவாரு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பக்கத்துல இருக்க ஜோசியரிடம் ஆலோசனை பெற்று அதன்படி நடப்பது உங்களுக்கு நல்ல

சுக்கரன் மகாலட்சுமி யோகத்துல நாள் வரை மனக்கோட்டை கட்டிய விஷயங்கள் எல்லாமே நிஜ கோட்டையா மாறுங்க பணமா இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலும் சரி காதலா இருந்தாலும் சரி கல்யாணம் குழந்தை உடல் நலம் வீடு கட்டுறது நிலப்புலம் வாங்குறது தங்க நகைகள் வாங்குறது ஆடை அணிகலன்கள் வாங்குறது விலை மதிப்பில்லாத வண்டி வாகனங்கள் வாங்குறது இப்படி நீங்கள் கண்ட கனவுகள் எல்லாமே பழிக்குங்க ஏன்னா அதற்கேற்ற இடத்துல குரு பகவான் சுக்கர பகவானோட சேர்ந்து ஏகப்பட்ட வாய்ப்புகளை உங்களுக்கு அள்ளி தர போறாரு அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே பக்காவா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்த ஒரு வருடத்துல கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்குங்க கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சரியான வேலை இல்லாம வருமானம் இல்லாம மனசுல எந்தவித ஒரு தெம்புமே இல்லாம இருந்ததால கணவன் மனைவி கிட்டேயே ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய உறவினர்கள் மூலம் சகோதரர்கள் மூலம் நெருங்கிய நண்பர்கள் மூலம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க இதுவரைக்கும் உங்களுடைய சொந்த தேவைகளையும் குடும்ப தேவைகளையும் அன்றாட தேவைகளையுமே பூர்த்தி செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க வருமானமே வரவு எட்டனா செலவு பத்தனா இருந்திருக்கும் உங்களுக்கோ உங்க குடும்பத்துக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க இதுவரைக்கும் நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ விரும்பினீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களுடைய மனம் மகிழும்படியான காரியங்கள் ஏகப்பட்டது நடக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒரு சிலர் வேலை நிமித்தமாக வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சே தீரும் எந்த மாற்றமும் இல்ல புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவான் உங்களுக்கு முழுவதுமே சுபம் தரும் சுபராக தாங்க இருக்காரு காரணம் அவர்தான் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்துக்கான அதிபதி சம சப்தம பார்வையால உங்களை சாதிக்க வைக்க போறார் அப்படின்னு சொல்லாங்க இந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ் உங்களுக்கு புரியாம இருந்திருக்கலாம் இதை நான் டீடைலா சொல்றேன் கடந்த சில வருஷங்களா ஏகப்பட்ட கஷ்டங்களாலையும் ஏமாற்றங்களாலையும் அவமானங்களாலையும் இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் மன குழப்பத்தினால இந்த டிப்ரெஷன் அப்படின்னு சொல்ற மன அழுத்தத்தால பயங்கரமா

ஒரு எஃபெக்ட் வாழ்க்கையில முன்னேறவே முடியாத ஒரு சூழ்நிலை அப்படி இப்படின்னு கடனை உடனே வாங்கியாவது ஏதாவது ஒரு தொழில ஆரம்பிக்கலான்னு பார்த்தா அதுல லாபம் சுத்தமா பார்க்கவே இல்லைங்க வாங்கின கடனுக்கு வட்டியும் கட்ட முடியல முக்கியமா சொல்லணும்னா உறவுகள் கிட்ட ஏகப்பட்ட விரிசல் நட்பு வட்டாரத்திலேயே இருந்தாலும் சரி காதல் விஷயத்திலே இருந்தாலும் சரி கணவன் மனைவி கிட்ட இருந்தாலும் சரி திருமணம் பண்ண இடத்துல மாமனார் மாமியார் இடத்துல இருந்தாலும் சரி ஏகப்பட்ட மன வருத்தங்க உண்மையாலுமே சொல்றேங்க நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் செகண்ட் மேரேஜுக்காக பேசினாங்க

இருந்தாலும் சரி மறுமணமா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் இந்த கலஸ்தரஸ்தானம் மனைவி துணை தொழில் கூட்டாளிகளை குறிக்கும் இந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதால நல்ல மன வாழ்க்கை அமையுங்க ஒரு சிலருக்கு திருமணம் செய்து இல்லறத்துல தாம்பத்தியத்துல பிரச்சனை இருந்திருக்கலாம் அதுவும் இப்ப சரியாவுங்க இல்லறம் நல்லறமா மாறியே தீரும் கணவன் மனைவி சந்தோஷம் அன்யோன்யம் அதிகரிக்கும் முக்கியமா குரு பகவான் கஷ்டங்களை துரத்தி அடித்து ஏகப்பட்ட சந்தோஷத்தை அள்ளி தர போறாருங்க முக்கியமா திருமணமாகி பல வருஷங்கள குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு விதைத்த விதை பூத்து குலுங்கி அறுவடை செய்வதை போல இது நாள் வரை நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வியர்வைக்கும் விட்ட கண்ணீருக்கும் பிரதிபலனாக நீங்கள் செய்த வேலைக்கான பலனை குரு உங்கள் கை மேல அலேக்க கொடுத்துருவாரு அதுல எந்த மாற்றமும் இல்லங்க குரு பகவான் ஸ்தான பலத்துல இருக்கிறதால செய்யும் தொழில இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி லாபம் அதிகரிக்குங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்களாலும் சகோதரர்களாலும் நீங்க உயர்வதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு

உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க உங்களை சுற்றி இந்த குருவலையும் பக்கவா வேலை செய்யுங்க உங்கள் அருகில் இருக்கும் நல்ல விஷயங்கள் அனைத்தையும் உங்களை நோக்கி ஈர்க்கும் நல்ல மனிதர்கள் உங்களின் உயர்வுக்கு வெற்றிக்கு உதவி செய்வாங்க வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து நினைச்சது நடக்கிறது கேட்டது கிடைக்கிறது நீங்கள் சொல்லும் சின்ன சின்ன ஐடியாவும் நல்ல பலன்களை தருவது உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களிடம் நல்ல நட்பாக பழகிறது உங்களுடைய ஓனர் சூப்பர்வைசர் உங்களை பற்றியும் உங்களுடைய கடின உழைப்பை பற்றியும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுத்தே தீர்வாங்க அது உங்களுக்கு ப்ரமோஷன் பதவி உயர்வு வருவதா இருக்கட்டும் நல்ல இன்கிரிமெண்ட் வரதா இருக்கட்டும் உங்களை திக்குமுக்காட வைக்கும் அளவுக்கு உங்களுடைய இந்த குருவாலயம் தன்னுடைய செயல்களை சிறப்பா செஞ்சு கொடுக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க வரைக்கும் நீங்க இருந்தது வேற இனிமே நீங்க இனிமையா பேசுவதுடன் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தும் வகையில் பழகிறது கண்ணியமா நடந்துக்கிறது திருத்துறன சுறு வேலைகளை தன் கடமைகளை கடமை முடிக்கிறது சிரித்த முகத்துடன் தன்னுடைய உயர் அதிகாரிகளிடமும் வேலை செய்யற இடத்திலையும் தொழில் அடுத்த இடத்தில் வாடிக்கையாளர்களிடமும் தேவையான பல விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருங்க நிறைய பேர் எவ்வளவு தாங்க வேலை செய்யறது சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு தேவையான முன்பணம் அந்த மூலதனம் நேர்மையான முறையில ரெடி பண்றது ஏதாவது கவர்மெண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த சிறு குறு தொழில் செய்ய உதவி பெறுவது அதுலயும் மானியம் பெறுவது சிறுக சிறுக சேர்த்து இடம் வாங்கி அதுல சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்களை குரு பகவான் இப்ப உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க இதன் மூலம்

போக கரகன் ராகு பகவானும் குரு பகவானை போலவே அற்புதமான பலன்களை சுகபோக வாழ்க்கையை அள்ளி போறாருங்க வேலையால பணத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி குடும்பத்தால இல்லறத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலுமே சரி உங்களை மிகவும் சிறப்பா பாத்து பாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்துல ஆறு ராசிக்காரர்களுக்கு காதல் கை கொடுங்க அதுல இந்த நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள் எந்த ராசியில வந்தாலும் சரி அந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னே சொல்லாங்க ஏன்னா இது குரு பகவான் வீட்டுல ராகு பகவான் இருக்கிறதால கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுடைய பெற்றோர்களின் முழு சம்மதத்துடையே திருமணம் கட்டாயம் நடந்தே தருங்க அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு முயற்சி செய்யுங்க அதே நேரம் நீங்க பண்ணிக்க போற இந்த கல்யாணத்தால உங்களுடைய எதிர்காலம் அடுத்த ஐம்பது அறுபது வருஷம் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னா மட்டும்தான் குரு பகவான் உங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வைப்பார் அப்படி இல்ல அப்படின்னாக்கா டமால்னு உங்களை ரெண்டு பேரையும் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பார் ஏன்னா அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய கிரகம் இந்த காலகட்டத்தில் எது நடந்தாலுமே சரி அது உங்களுடைய நல்லதுக்கு தாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஜோசியக்கார கிட்ட கொண்டு போய் கொடுத்து காமிச்சி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் ஒருவேளை நீங்க நமக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க இல்லைன்னா நேரடியா வாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எதா இருந்தாலும் சரிங்க பார்த்துக்கலாம் முக்கியமா சொல்றேன் விதிக்கால் மதி முக்கால் இது அகத்தியரின் கூற்று என்னதான் ஜாதகம் ஜோசியம் அப்படின்னு இருந்தால் கூட வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் தாங்க மீது எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியால நேர்முறையான ஆற்றலால நம்பிக்கையால தாங்க உங்க வாழ்க்கையே நடக்குது இது அகத்தியரின் கூற்றுங்க ஜோதிடத்துல ஒரு மனிதனின் வாழ்க்கையை தீர்மானிப்பது

சுயஜாதகங்களின் நம்பர் ஒன் அடுத்தது உங்களுடைய சுயஜாதகம் இதனுடைய அடிப்படையில் எந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா சப்போர்ட்டா இருக்கு உங்களுக்கு நல்லது செய்யும் எந்த கிரகங்கள் நல்ல இல்ல உங்களை கெடுக்கும் நீங்க நல்லவரா கெட்டவரா உதவி செய்பவரா திருட்டுத்தனம் உள்ளவரா கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையானவரா உங்களுக்கு திருமணம் குழந்தை தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி கூறுவதுதான் உங்களுடைய சுயஜாதகம் இது பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மனுஷனுடைய வாழ்நாள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றது எந்த காலகட்டத்தில் நடக்கும் É bom. இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாக்க மூன்றாவதான முக்கியமான விஷயம் தசா மற்றும் புத்திங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த தசா நடக்குது எந்த புத்தி நடக்குது அந்த பர்டிகுலர் கிரகம் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய சார்ட்ல சப்போர்ட்டா இருக்கா இல்லையா சுக்கர தசை நடக்குதா இருபது வருஷம் எப்படி இருக்கும் சனி தசை நடக்குதா ராகு தசை நடக்குதா கேது தசை நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறது இந்த தசா புத்தி சரிங்களா இந்த மூணு விஷயத்தையும் சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க ஒரு விஷயம் அது வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் தாங்க எரியற விளக்குல ஒரு குச்சை நோண்டி விட்டோம் அப்படின்னாக்க பக்கவா எரியும் இல்ல அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தூண்டிவிடும் உங்களுடைய பாசிட்டிவிட்டிய அதிகப்படுத்தும் ஒரு விஷயம் தான் இந்த ஜாதகம் மீதி இருக்கிற எழுபத்தஞ்சு சதவிகிதம் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியால மட்டும்தானே நடக்குது உங்களுடைய மனம் உங்களுடைய எண்ணம் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது இதுதாங்க ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட ஓலைச்சொடியிலேயே இருக்கு இப்போ வெள்ளைக்காரன் அதை படிச்சிட்டு த சீக்ரெட் அப்படின்னு ஒரு புத்தகத்தையும் வீடியோவையும் விட்டுருக்கான் இந்த சீக்ரெட்ட தெரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க எப்படி இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஒரு சதவீத மனிதன் மட்டும் பணக்காரனா செல்வந்தரா இருக்கிறான் மீதி இருக்கிற தொண்ணூத்தி மக்கள் ஏழையாவே இருக்கிறாங்க காரணம் அவங்களுக்கு இந்த சீக்ரெட் தெரிஞ்சிருக்கு நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போற நினைங்க கட்டாயம் ஜெயிச்சே திருவிங்க ஒரு முக்கியமான விஷயம் தினமும் நாம எந்திரிக்கும் போது நமக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருக்குமோ இப்படி ஆயிடுமோ

அதன்படி நீர் நெருப்பு நிலம் காற்று இவைகளை இணைக்கும் ஆகாயம் இவற்றில் உங்களுடைய பூதத்திடம் கேளுங்க இது தாங்க அலாதின் படத்துல ஆலாம் பனா நான் உங்கள் அடிமை உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் தருகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பூதம் கேக்குங்க அந்த பூதம் தாங்க பஞ்ச புதம் இது எல்லா மதத்திலுமே சொல்லி இருக்கிறாங்க தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு நம்ம சேனல்ல அதுக்கான வீடியோ இருக்கு பாருங்க பலனடைங்க அப்படியே நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எண்ணம் போல் வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் கட்டாயமா உங்களுக்கு நடந்தே தீருங்க திருமணம் கூட்டு வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் ஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர் சேவருங்க அதனால குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட காரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுபமங்கல் நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டோ தட்டுங்க மகாலட்சுமி உங்க வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்